ஆடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த நாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோதை என்ற ஆண்டாள் பிறந்த நாள் ஆடிப்பூரம் ஆகும். ஆடிப்பூரம் எனும் விழா ஆடி மாதத்திலே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடப்படுகிறது. இது தேவிக்குரிய திருநாளாகும். இந்த நாளில் தான் உமாதேவியும் தோன்றியதாக கூறப்படுவது உண்டு. உலக மாதாவாகிய பார்வதி தேவி ருதுவான தினமாகவும் இந்நாள் கருதப்படுகிறது. உலக மக்களை காக்க சக்தியாக அம்பாள் உருவெடுத்தாள். சித்தர்களும் யோகிகளும் இந்த நாளில் தவத்தை துவக்குவதாக புராணங்கள் கூறுகின்றன. வைணவ திருக்கோவில்களிலும் திருவாடிப்பூரம் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் பூரம். ஆடி மாதம் சூரியன் கடகராசியான சந்திரன் வீட்டிலும் சந்திரன் சூரியனின் ராசியான சிம்மத்திலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கும் போது நலவருடம் சுக்லபட்சம் சதுர்த்தி பூர நட்சத்திரம் கூடிய சனிக்கிழமையன்று துளசி மாடத்தின் அருகில் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்டவள் ஆண்டாள். ஆண்டாளின் இயற்பெயர் கோதை. இவளை வட மாநிலங்களில் கோதாதேவி என்று அழைப்பர். ஆண்டாள் அவதரித்த திருத்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரை அம்மக்கள் கோதாதேவி அவதார ஸ்தலம் என்று சிறப்பித்து கூறுவர். வில்லிபுத்தூர் தோன்றிய வரலாறு சுவையானது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வராகசேத்திரம் என்று அழைக்கப்பட்ட இடம் காட்டையும் கொண்டிருந்தது. அக்காட்டில் வசித்த வில்லி கண்டன் என்ற வேடுவ சகோதரர்கள் வழக்கம் போல வேட்டையாடச் சென்றார்கள். அப்போது கண்டன் துரத்தி சென்ற புலி அவனை கொன்று தின்று விடுகிறது. இதனை அறியாத வில்லி தன் தம்பியை தேடி அலைந்ததால் மிகவும் சோர்வடைந்து அக்காட்டிலே ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிவிட்டான். வில்லியின் கனவில் தோன்றிய பெருமாள் அவன் தம்பி கண்டனுக்கு நேர்ந்த நிலையை விளக்குகிறார். அசுரன் காலநேமியை வதம் செய்ய இந்த வராக சேத்திரத்துக்கு வந்து உதித்ததாகவும் பெருமாள் கனவில் கூறினாராம். இங்கு காட்டை அழித்து நாடாக்கி கோயில் காட்டினால் வடபத்திர சுவாமியாக இங்கே எழுந்தருள்வதாகவும் வாக்களித்தாராம். பெருமாள் வில்லியும் அதன்படியே செய்தாராம். எம்பெருமானுக்கு வில்லி என்ற வேடுவன் அமைத்த புதிய ஊர், அதாவது புத்தூர் என்பதால் வில்லிபுத்தூர் என்று வழங்கப்பட்டது என ஸ்தல புராணம் கூறுகிறது. இதே தலத்தில்தான் பெருமாளையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்த விஷ்ணு சித்தர் என்ற பக்தர் வாழ்ந்து வந்தார். துளசி செடிகளால் நிரம்பியிருந்த தோட்டத்தை பராமரிப்பதும் வடபத்திரசாயியை துளசி மாலை கொண்டு அபஜிப்பதுமே அவரது வழக்கம். அதையே தவமாக கருதி பக்தி சிரத்தையுடன் செய்து வந்தார். இவருக்கு அனுகிரகம் செய்ய பெருமாள் திருவுளம் கொண்டார். பெருமாளின் வேண்டுகோளின் பேரில் பூமாதேவி இவரது தோட்டத்தில் துளசி செடியொன்றின் அடியில் குழந்தையாக அவதரித்தாள்.
ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்று இந்த அற்புதம் நடந்ததாக ஐதீகம். துளசி பறிக்கச் சென்ற விஷ்ணு சித்தர் ஒளிமயமான அன்னையை தூக்கி வளர்க்கும் பாக்கியத்தை பெற்றார். இந்த நாளில் இக்கோயிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. எம்பெருமானின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வார்களாக அவதரித்த தருணத்தில் பூமி பிராட்டியும் ஆடிப்பூர நாளில் அவதரித்தாள். அந்த தெய்வ குழந்தை சீரும் சிறப்புமாக வளர்ந்தது. கண்ணன் கதைகளை கேட்டு கொண்டு வளர்ந்ததால் கண்ணனையே தன் கணவனாக வரித்து கொண்டது. கண்ணனையே அடைய நோன்பு நோற்க முற்பட்டாள். தனது எண்ணங்களை பாசுரங்களில் தீர்மானமாக குறிப்பிடுபவள் ஆண்டாள். எனவே அவள் கூறிய பாசுர பலன்களும் பலிக்கிறது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அரங்கனுக்கு சூட்ட வேண்டிய மாலையை தானே சூடிக்கொண்டு ஆடியில் அழகு பார்த்து ஆண்டாள் தான் சூடிக் களைத்த மாலையை பெருமாளுக்கு அளித்து வந்ததால் சூடிக் கொடுத்த சுடற்கொடி என்ற திருநாமம் பெற்றாள். அப்போது அந்த கண்ணாடியில் அரங்கனாகவே தெரிந்தாள் அவள். தானே அவனாக பாவித்து மகிழ்ந்த ஆண்டாளின் அவதார தினம்தான் ஆடிப்பூரம். காதலித்து அரங்கநாதனையே கரம் பற்றியவள் ஆடிப்பூர திருவிழா ஆண்டாள் அவதரித்த திருவில்லிபுத்தூரிலும் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலும் மற்றும் பல திருமால் ஆலயங்களும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. எனவே ஆடிப்பூரத்தன்று அவதரித்த ஆண்டாளின் அருள் கிடைக்க ஆடிப்பூரத்தன்று ஆண்டாளை போற்றி பாடிடுவோம். ஆண்டாளின் பாசுரம் வாரணமாயிரம் சூழ வலம் செய்து வாரம் நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று எதிர்பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்டக் கனாக்கண்டேன் தோழி நான் என்று வாரணமாயிரம் பாடல் தொகுப்பை பாடினால் பிறக்கும் பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்கும் என்பதனை இத்தொகுப்பின் பலன் கூறும் பாடலில் ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். ஆயனுக்காக தான் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ்மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன் மக்களைப் பெற்ற மகிழ்வரே. இந்நன்னாளில் நாம் ஆண்டாள் துதிகளை பாடியும் கோயிலுக்கு சென்று தரிசித்தும் அம்பாளின் அருள் பெற்று ஆனந்த வாழ்வு பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.